திருநனிபள்ளி என்கின்ற கஷேத்திரத்துக்கு போகிறோம். அடுத்தது அந்த புராண பாட்டை படித்தாச்சு. அதனால் நனிபள்ளி என்கிற கஷேத்திரத்தினுடைய தேவாரம் ஆதியன் ஆதிரையன்னு தொடங்குகிறது. இது பஞ்சமம் என்கின்ற பண்ணில் அமைந்திருக்கிறது. பஞ்சமங்கிறது ஆகிரி. ஆதியன் ஆதிரையன் அயன்மாலரிதற்கரிய சோதியன் சொற்பொருளாய் சுருங்காமறை நான்கினையோ ஓதியன் உம்பர்தங்கோன் உலகத்தினுள் எவ்வுயிர்க்கோ நாதியன் நம்பெருமான் நன்னும் ஊர் நனி பள்ளியதே. பாலமும் நாள் கழியும் நனி பள்ளி மனத்தினுள்கி கோளமதாயவனை குளிர் நாவல ஊரன் சொன்ன மாலை மதி துரைப்பார் மண் மறந்து வானோர் உலகில் சால நல் இன்பம் எய்தி தவலோகத்து இருப்பவரே. அற்புதமான பாட்டு. அதியன் அதிரையன் சுவாமியோடைய நட்சத்திரம். சாமி நட்சத்திரம் சாமி பிறந்த நட்சத்திரமா? அவருக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு அவர் வழிபாடு செய்தால் அவர் ரொம்ப விருப்பப்படுவார். அதுக்காக அவர் ஒன்றும் பிறந்தது இல்லை, ஏன்னா பிரவாயாக்கை பெரியோர். ஆனால் திருமாலுக்கு நட்சத்திரம் உண்டு. திருமால் நட்சத்திரம் என்ன? திருமாலுக்கு புனர்பூசமா? ராமருக்கு புனர்பூசம். ராமருக்கு ஜாதகத்தில் புனர்பூசம் தான் நட்சத்திரம். கிருஷ்ணருக்கு ரோஹிணி. ஆனால் பெரியாழ்வார் திருவோணங்கிறார். ஓணத்தான் உலகாலம் என்பார்களே அப்படின்னு திருவோணம் அப்படின்னு அந்த நட்சத்திரம் சொல்கிறார். திருவோணத்தன்னைக்கு தான் மாவலி ஒரு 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 அவதாரத்துக்கு ஒரு நட்சத்திரம் அவருக்கு இல்லையா? எருத்து கொடியோடும் பிரமனும் பிறவி எனும் பிறவி தீர்க்கும் வகையறிகளார்னு பாடுறாருங்க பெரியாழ்வார். யாரா? சிவபெருமானுக்கு பிறவியை தீர்க்கிற வழி தெரியலையாம். யாருக்கு தெரியுதான்? 10 பிறவிக்கு மேலே பிறந்த திருமாலுக்கு தெரியுதான் பிறவி எப்படி தீர்க்கணுங்கிற வழி. இதை அவங்க ஆச்சாரியார் பாடுறாங்க. சரி, அதியன் அதிரையன் உலகத்துக்கெல்லாம் ஆதியாக இருக்கிறான். ஆனால் அவருக்கு ஆதி இல்லை, அவர் நட்சத்திரம் ஆதிரையன். அயன்மால் அரிதற்கு அரிய சோதியன், திருமாலாலும் பிரம்மாவாலும் அறிய முடியாத சோதியன். சொற்பொருளாய் சுருங்கா நான் மறை நான்கினையும் ஓதியன், சொல்லும் பொருளுமாக இருந்து கொண்டு வேதத்துக்கு பொருளாக விளங்கக்கூடியவன், அதை ஓதுபவன்.
உம்பர் தங்கோன் தேவர்களுக்கெல்லாம் தலைவன். உலகத்தின் உள் எவ்வுயிர்க்கும் நாதியன். உலகத்தில் எல்லா உயிரும் அடையக்கூடிய கதி எது? கதி எது? சிவபெருமான் தான் இல்லையா? உலகத்தில் எவ்வுயிருக்கும் நாதியன் நம் பெருமான் நன்னும் ஊர் என்ன? நனிபள்ளி என்று சொல்வார். அந்த நனிபள்ளி என்கின்ற சாத்திரம், இந்த சாத்திரத்தில் காவிரி உத்தரவாகினியாக ஓடுது. புஞ்சைன்னு இப்போ இந்த ஊருக்கு பேர். செம்பனார் கோயில், மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயிலிருந்து பூம்புகார் செல்கிற வழியில் புஞ்சை அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. பொன் செய்ன்னு பழைய பேர். அந்த ஊரோட பேர் நனிபள்ளி என்பது பேர். இந்த நனிபள்ளி என்கின்ற கஷேத்திரத்தில் ஞானசம்பந்தருடைய தாயார் அவதரித்த கஷேத்திரம் இது. ஞானசம்பந்தருக்கு தாய்மாமா ஊர். ஆமாம், ஞானசம்பந்த பெருமானார் இரண்டாவதாக செய்யக்கூடிய தலையாத்திரை இந்த நனிபள்ளிக்கு தான் வராரு. முதல்ல ஞானசம்பந்தர் இந்த மாதிரி ஞானப்பால் குடித்து விட்டு பகவானதராக விளங்குகிறார் என்பதை கேள்விப்பட்ட நனிபள்ளி அந்தணர்கள்லாம் சென்று நம்ம ஊர் பொண்ணுக்கு பிறந்த பிள்ளையை எப்படியோ ஞானம் வாய்ந்துட்டு தாரா, சுவாமியை பார்த்துட்டாரா, எல்லாரும் போய் பார்த்துட்டு வாங்கன்னு கூப்பிட்டு போகிறார். ஞானசம்பந்தரை பார்த்துட்டு வழிபாடு செய்து விட்டு நீங்கள் நம்ம ஊருக்கு வரணும், நனிபள்ளிக்கு வரணும்னு கூப்பிட்றாங்க. சரின்ட்டு வரார். அப்போ அவங்க அப்பா தோள் மேலே தூக்கி, ஏன்னா பல்லாக்கலான்னு கொடுக்கல, அப்போ அவங்க அப்பா தோள் மேலே அமர்த்தி கொண்டு சுபாதகருதையருடைய தோளில் ஞானசம்பந்த பெருமான் உட்கார்ந்து கொண்டு வருகிறார். இப்போ சீர்காழி கிட்டத்தட்ட தாண்டினோடனே, சீர்காழிலாம் தாண்டினோடனே தூரத்தில் பார்த்தா நனிபள்ளி தெரிகிறது. அந்த நனிபள்ளி எப்படி காட்சிப்படுத்துகிறார் சேக்கிழார் சுவாமி? வான் அணையும் மலர்ச்சோலை தோன்றுவது எப்பதி என்று ஞானசம்பந்த பெருமான் அவங்க அப்பா தோளில் உட்காந்து கொண்டு கேட்கிறார். அதோ தூரத்தில் வானத்தை போய் தொடுகிறதே மலர்ச்சோலைகள், அது என்ன ஊர்னு கேட்கிறார். வானணையும் மலர்ச்சோலை தோன்றுவது எப்பதி. அதுக்கு கூட வந்த அடியார்கள் எல்லாம் அதுதான் நனிபள்ளி என்று சொன்னார். உடனே அங்கேயே பதிகம் பாட ஆரம்பிச்சார். காரைகள் கூகை முல்லை களவாக ஈகை படர்தொடரி கள்ளி கபினி அப்படி எடுத்து பாறார். தேரைகள் ஆரை சாய சுடுகாடு அமர்ந்த சிவன்மேய சோலை நகர்தான். அதில் நாரைகள் ஆரை ஆரல் வார வயல் மேதி வைகும் நனிபள்ளி போலும் நமர்கால். அதுதான் நனிபள்ளியா, அதுதான் நனிபள்ளியா என்று சாமி கேட்கிறான்னு சொல்கிறார்கள். இந்த நனிபள்ளியை தான் பாலினைதல் பாடியதாக திருக்கலிற்றுப்படியாரும் நம்பியாண்டார் நம்பிகளும் குறிப்பு கொடுக்குறாங்க. இதில் என்ன பாலினைதார் பாடியார் சாமி ஞானசம்பந்தருங்கிறது சேக்கிழார் சாமி ஒன்றும் சொல்லலை. அது பாளையாக இருந்ததுக்கான அடையாளத்தையே அவர் சொல்லலை. சேக்கிழார் சாமி சொல்லும் பொழுதே எப்படி சொல்கிறாரு? வானணையும் மலர்ச்சோலை தோன்றுவது எப்பதி என்று கேள்வி கேட்குறார். அதனால் ஆனால் சேக்கிழார் சாமி ஒன்றும் அந்த இடத்துல பாளைய நெய்தலாக பாடின அற்புதத்தை காட்டல. ஆனால் அது களிற்றுப்படியாரும் நம்பியாண்டார் நம்பிகளும் மட்டும்தான் அதை சொல்கிறாங்க. சரி இருக்கட்டும். அதனால் அந்த நனிபள்ளி என்கின்ற கஷேத்திரம், அங்கே சுவாமிக்கு பேர் நற்றுணை அப்பர்னு பேர். நற்றுணை சுவாமி என்ன பண்ணுவாராம்? நற்றுணை நற்றுணை ஆவர் போலும் நனிபள்ளி அடிகளாரேன்னார் அப்பர் சாமி. நற்றுணை நமக்கு எல்லாம் இது சாரி நனிபள்ளி நாகேச்சரத்தாரேனார். கற்றுணை வெள்ளதாகி கடியரன் செற்றார் போலும் பொற்றுணை பாதர் போலும் புளியதல் உடையர் போலும் சொற்றுணை மாலை கொண்டு தொழுது எழுவார்க்கு எல்லாம் நற்றுணை யாவர் போலும் நாகவி சரவணாரே ஏ என்று அப்பர்சாமி திருநாகேஸ்வரத்தில் திருநேரிசை பாடுறாங்க. சொற்றுணை மாலை கொண்டு தொழுது எழுவார்க்கு எல்லாம் நற்றுணை ஆவர் போலும் நாகவி சரவணாரேனர். நமக்கு துணையாக இருப்பார் சாமி, நல்ல நேரத்தில் துணையாக இருப்பார், பயப்படக்கூடாது. அப்போ நமக்கு அந்த சாமி நற்றுணை அப்பருங்கிற பெயர்லேயே வழங்குகிறார். நனிபள்ளி அடிகள் என்று அப்பர் சாமி காட்டுறார். அப்பர் சாமிக்கு விஷத்தை நீக்கின அற்புதத்தை இந்த இடத்துல தான் அப்பர் சாமி சொல்கிறாங்க. அப்படி ரொம்ப சிறப்பான தலம் இந்த நனிபள்ளி கோயிலுக்கு. கருவறை ரொம்ப விஸ்தாரமானது. சாமியை கருவறைக்குள்ளே புகுந்து ஒரு யானை வலம் வரக்கூடிய அளவுக்கு பெரிய கருவறை இது. சாமி நடுப்புற இருப்பார். ரொம்ப பெரிய கோயில், எல்லாம் ரசித்து பார்க்க வேண்டிய கோயில் இந்த கோயில். இந்த கோயிலுடைய கண்டபோத சிற்பங்கள்ல ராமாயண குறுஞ்சிற்பங்கள் பார்க்கலாம். சின்ன சின்னதாக அழகாக ராமாயணத்தை செதுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம 4ஆம் ஆண்டு மாணவர்களோட நாங்கள் போனோம் நனிப்பள்ளி ஒரு போய் தரிசனம் பண்ணோம். உறவிலி உணமிலி உணரார்புறம் மூன்றெறிய செருவிழி தன் நினைவார் வினையாயின தேய்ந்தழிய அற இலகும் அருளான் அருளார் பொழில் வண்டரையும் நரவிரி கொன்றையினான் நன்னும் ஊர் நனி பள்ளியதே. உறவிலி ஊனமிலி, அவருக்கு யாராவது உறவா சாமிக்கு? ஏன் கூட யாராவது பிறந்தா தானே உறவு வரப்போகுது. யாருக்காவது அவர் பிறந்திருக்கணும், இல்லை அவருக்கு யாராவது பிறந்திருக்கணும். சார் அவருக்கு பிறக்கலையே விநாயகர் முருகன்லான்னா அதெல்லாம் அதிகார வடிவம் தான். பிறந்தாருன்னா நம்மளை போல கருவில் தங்கி அவங்களாம் பிறந்தாங்களா? அதனால் உறவிலி ஊனமிலி உணரார் புறம் மூன்று எரிய செருவிலி தன்னினைவார். அந்த செருவிலினா செரு வில்லை உடையவன் செருவிலி. செருவிலி புத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. செருவிலி புத்தூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஆமாம், எங்கே இருக்குன்னு தெரில, அது இங்கே கேள்விப்பட்ட ஞாபகம் இருக்குது. சரி, செருவிலினா கோபத்தோட வெள்ளை உடையவன் அர்த்தம். செருவிலி தன் நினைவார் வினையாயின தேய்ந்து அழிய அற இலகும் அருளான். தேய்ந்து அழிய அற இலகும்னா சுத்தமாக வினை இலகி போகக்கூடிய அளவுக்கு அருளை கொடுக்கக்கூடியவன் அர்த்தம். மருளாறு பொழில், மருள்னா இருட்டு, மருள்னா நமக்கு பொதுவாக குற்றம்னு பொருள் வரும், மலம்னு பொருள் வரும். இந்த இடத்துல இருள்னு பொருள் வருகிறது. அதனால் மருள் நீக்கின்னு அப்பர் சாமிக்கு பேர். மருளார் பொழில்னா இருட்டாக இருக்க பொழில்னு அர்த்தம். மரம் நிறைய அடர்த்தியாக இருந்தால் அப்புறம் என்ன வெளிச்சமாக இருக்குமா? இருட்டாக இருக்கும். மருளார் பொழில் வண்டு அறையும் நரவிரி கொன்றையினான். நரனா தேன், நரவிரி கொன்றையினான்னா தேன் பொருந்தி கொன்றையை வைத்திருக்கிறவர் என்று பொருள். அவர் ஊர் என்னவா? நனிபள்ளி.
வானுடையான் பெரியான மனத்தாலும் நினைப்பறியான் ஆனிடை ஐந்தமர்ந்தான் அணு ஆகி ஓர் தீ ஒரு கொண்டு ஊனுடைய உடலம் ஒடுங்கி புகுந்தான் பறந்தான் நானுடை மாடம்பிரான் நன்னும் ஊர் நனி பள்ளியதே. வானுடையான் பெரியான மனத்தாலும் நினைப்பறியான்னார். மனத்துக்கு அப்பாற்பட்டவர் தானே, மனவாசம் கடந்தார் தானே சுவாமி இல்லையா? மனாதீதன், வாக்கு மனாதீத கோச்சரன், கோசராதீதன் அப்படின்னு சிவஞான போதத்தில் சொல்லுவாங்க. அப்போ வானுடையான்னா வானத்தை உடையவன், பெரியான மனத்தும் நினைப்பறியான், ஆனிடை ஐந்தமர்ந்தான்னா பஞ்சகவியத்தில் நீராடுறது. அணு ஆகி ஒரு தீ உரு கொண்டு ஊனுடை இவ்வுடலம் ஒடுங்கி புகுந்தான்னார். இது ரொம்ப முக்கியமான குறிப்பு பாருங்க. அணுனா உயிராகி தீ உரு கொண்டு ஊனுடை இவ்வுடலம் ஒடுங்கி புகுந்தான். உடம்புக்குள்ள சுவாமி உயிரா இருக்கிறார். உயிரா எப்படி உயிருக்கு சக்தி அப்படி இருக்காரு. உயிருக்கு சக்திங்கிறது என்னது? எரிபொருள் இல்லையா? உயிர் இயங்குவதற்கு ஒரு எரிபொருள் வேணும். அந்த எரிபொருளாக சாமி இருக்காரு குறிப்பு சொல்றாரு பாருங்க. அணுவாகி ஒரு தீவுரு கொண்டு ஊனுடை இவ்வுடலம் ஒடுங்கி புகுந்தான். அக்னிமயமாக உயிருக்கு சக்தியோடு கூடியவனாக இருக்க, சக்தி தரக்கூடியவனாக சுவாமி இருக்கிறார். உயிருக்கு உயிராக இருக்கிறான்ற கருத்து இருக்கக்கூடிய பாட்டு இது. பறந்தான் நானுடை மாடெம்பிரான். நானுடை மாடுனா எனக்கு இருக்கக்கூடிய செல்வம் இவர்னு அர்த்தம். நானுடை மா. இப்போ தெலுங்குலலாம் பார்த்தீங்கன்னா என்னடதுன்னு சொல்ல மாட்டாங்க, நன்ன நான் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்ன நன்ன எப்படி சொல்கிறது, தெலுங்கு நமக்கு அந்த அளவுக்கு தெரியல. தெலுங்குல என்னதுன்னு சொல்கிறதுக்கு நான் கோசம், நான் கோசம்னு அர்த்தம், எனக்காகன்னு அர்த்தம். இந்த சந்திரமுகி படத்தில் கூட ஒரு டயலாக் வரும், நான் கோசம் சுத்த தன்யாசி ராகத்தில் உங்க கீர்த்தனம் பாடு அப்படின்னு வரும். நான் கோசம்னா எனக்காக பாடுன்னு அர்த்தம். எனக்காகங்கிறது நான் கோசம்ங்கிறாங்க. நான் அப்படின்னா அந்த இடத்துல எனக்குன்னு அர்த்தம். அதை நானுடை மாடுன்னு இந்த இடத்துல தமிழ்லேயே அப்படி இருக்குங்கிறது அப்படி எனக்கு இருக்கக்கூடிய செல்வம் சுவாமின்னு காட்டுறாரு பாருங்க சுந்தரமூர்த்தி சாமி. நானுடை மாடு எம்பிரான் நன்னும் ஊர் நனிபள்ளியதே. ஓடுடையன் கலனா உடை கோவணவன் உமையோர் பாடுடையன் பழி தேர் உன்னும் பண்புடையன் பயில காடுடையன் இடமா மலையேழும் கருங்கடல் சூழ் நாடுடை நம்பெருமான் நன்னும் ஊர் நனி பள்ளியதே. ஓடுடையன் கலனான மண்ட ஓட்டில் தான் பலி வாங்குறார், அதான் சொல்றார். கோவணவன் உமை ஓர் பாடுடையன், ஒரு பாடுனா ஒரு பக்கத்தில், ஒரு பக்கத்தில் அம்பாளை உடையவன் அர்த்தம். பழிதேர்ந்து ஒன்று பண்புடையன், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான், பல பாடல்களில் பார்க்குறோம். வீடு வீடாவே பலி வாங்குறது. பயில காடுடையன் எதில் இருக்கார்? சுடுகாட்டில் இருக்கிறார். மலையேழும் கருங்கடல் சூழ் நாடுடைய நம்பெருமான், உலகம்னு அர்த்தம் அந்த இடத்துல. மலை ஏழு கருங்கடல், கடலாலும் ஏழு வகை மலையாலும் சூழப்பட்ட அந்த உலகத்துக்கு உடையவன் யாரு? சிவபெருமான் தான். அதான் சொல்.
பன்னற்கரியதொரு படையாழிதனை படைத்து கண்ணற்கருள் புரிந்தான் கருதாதவர் வேள்வியவி உன்னக்கிமையரை இமையவரை உருண்டோட உதைத்துகந்து நன்னற்கரிய பிரான் நன்னு ஊர் அணி பல். சிறப்பான பாட்டு. அதாவது சுவாமி அந்த ஆயுதத்தை யாராலும் உண்டு ஆக்க முடியாத ஒரு ஆயுதத்தை உண்டு பண்ணார். சுதர்சன சக்கரத்தை உண்டு பண்ணது சுவாமிங்கிற குறிப்பு இருக்கு பாருங்க. பன்னர்க்கு அரியதொரு படையாழிதனை படைத்து, இல்லையா? பண்டற்கு அரியதொரு படையாழிதனை படைத்து கண்ணர்க்கு அருள் புரிந்தார்னா அது யார் கொடுத்தாரு? கண்ணனாகிய திருமாலை கொடுத்துட்டார். அதை அருள் புரிந்தான் கருதாதவர் வேள்வி அவி உன்னர்க்கு எமையவரை. அந்த வேள்வியில கூடக்கூடிய அந்த அவிசை சாப்பிடுவதற்காக அங்கே போனாங்க தேவர்களெல்லாம். அவர்களெல்லாம் கருதாதவர் வேள்வி அவி உன்னர்க்கு எமையவரை உருண்டோட உதைத்துகந்து எல்லாவரையும் உதச்சி உதச்சி ஓட விட்டுருக்கார் சாமி வீரபத்திர சாமி வந்து. நன்னர்க்கு அரியபிரான், யாராலும் அடைந்து அறிவதற்கு முடியாத சுவாமி, அவர் அடையக்கூடிய அவர் இருக்கக்கூடிய ஊர் நனிபள்ளி என்று காட்டுகிறார். மல்கிய செஞ்சடை மேல் மதியும் அறவும் உடனே புல்கிய ஆரணன் எம் புனிதன் புரிநூல் விகிருதன் மெல்லிய வில் தொழிலான் விருப்பன் பெறும் பார்த்தனுக்கு நல்கிய நம்பெருமான் என்னும் ஊர் நனி பள்ளி அதனர். மல்கிய செஞ்சடை மேல் மதியும் அறவும் உடனே, தெரிஞ்ச விஷயம்தான் அதெல்லாம். தமிழ சடை மேலே பாம்பு அரவு இதெல்லாம் இருக்குது. புல்கிய ஆரணன் எம் புனிதன் புரிநூல் விகிருதன். புல்கி ஆரணன்னா வேதம், ஆரணம்னா வேதம். எம் புனிதன் புரிநூல் விகிருதன் மெல்கிய வில் தொழிலான், மெல்கிய வில் தொழில் நல்ல ஆற்றலோடு இருக்கக்கூடிய விற்றொழிலாக இருக்கக்கூடிய விருப்பன் பெரும் பார்த்தன். எதனா விருப்பன்னா சுவாமியை காண வேண்டும்னு தவம் செய்யக்கூடிய விருப்பம் உடையவன். அவனுக்கு நல்கிய நம்பெருமான் அன்னும் ஒரு நனிப்பள்ளி அது என்று பார்த்தனுக்கு பாசுபதம் கொடுத்த வரலாற்றை சொல்லுகிறார். அங்க மோராரவையும் அருமாமறை வேள்விகளும் எங்கும் இருந்து அந்தணர் எரி மூன்றவை ஓம்புமிடம் பங்கையமாமுகத்தால் உமை பங்கன் உரை கோயில் செங்கையல் பாயும் வயல் திருவூர் நனி பள்ளியதே. அங்கம் ஓர் ஆறு அவையும்னார். வேதாங்கங்கள் இல்லையா? வியாகரணம், சிக்ஷை, ஜோதிஷம் இதெல்லாம் வேதாங்கங்கள். அந்த அங்கமோர் ஆறு அவையும் அருமாமறை வேள்விகளும் எல்லா வேள்விகளுமாக எங்கும் இருந்து அந்தணர் எரிமூன்று அவை ஓம்பும் இடம். அந்தணர்கள் ஓம்பக்கூடிய மூன்று எரிக்கு என்ன பேர்? ஆகவனியம், கார்கபத்தியம், தட்சிணாக்னியம்னு சொல்லக்கூடிய மூன்று வகை அக்னியை அவங்க எப்பொழுதும் ஓம்பிக் கொண்டிருப்பார்கள். அதுதான் சொல்லுகிறார். எரி மூன்று அவை ஓம்பும் இடம். அந்த அந்தணர்களாலே எரி வளர்க்கக்கூடிய இடமாக அந்த நனிபள்ளி விளங்குகிறது. அங்கு பங்கைய மாமுகத்தால் உமைபங்கன், தாமரை போன்ற முகத்தை உடைய அம்பிகையினுடைய பங்கனாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோயில். அது என்ன ஊர்? செங்கையல் பாயும் வயல் திருவூர் நனிபள்ளி. அது என்ன? எப்பவும் நனிபள்ளி சுற்றி வயல்கள் தான் நிறைய இருக்கும், பார்க்கலாம். அதனால் செங்கையல் பாய் வயல் சொல் நனிபள்ளி, அது திருவூர் நனிபள்ளினார்.
திங்கள் குறுந்தெரியல் திகழ் கண்ணியன் நுண்ணியனாய் நங்கட்பிணிக்களைவான் அருமாமருந்தேழ் பிறப்போம் மங்கத்திருவிரலால் அடத்தான் வல்லரக்கனையும் நங்கட்கருளும்பிரான் நம்மூர் நனி பள்ளியதே. திங்கள் குறுந்தெரியல்னா சின்னதாக இருக்குது, தெரியல்னா கொஞ்சோண்டு தான் தெரிய ஆரம்பிக்குது, அது பிறை. திங்கள் குறுந்தெரியல் அழகாக அப்படி சொல்ல பாருங்க. பிறைங்கிறதுக்கு இப்படி வார்த்தையை போறா பாருங்க, திங்கள் குறுந்தெரியலாம், தெரிவது தெரியல் இல்லையா? திகழ் கண்ணியன்னா மாலையாக வைத்திருக்கிறார், கண்ணினா மாலை, நிலாவை சிரசில் வைத்திருக்கார். நுண்ணியன் ரொம்ப நுட்பமானவராக இருக்கார். நங்கட்கு பிணிகளைவான், எங்களுக்கு நோயை தீர்க்கக்கூடியவன். என்ன நோய்? பிறவியாகிய நோய். வெரி குட், தேறிட்டீங்க எல்லாரும். அருமாமறந்து ஏழு பரப்பும்னார். எல்லா பிறவிக்கும் மருந்து யாரு? சுவாமி தான். அதனால தான் அருமருந்து ஆலவாயில் அப்பனை அருள் செய்யாயேன்னார் அப்பர் சாமி. அதனால் மங்க திருவிரலால் அடர்த்தான் ஏழ்பிறப்பும் திருவிரலால் அடர்த்தான் வல்லரக்கனையும்னார். அது ராவணன் இல்லையா? விரலால் அழுத்தப்பட்டானால் அது யார் தான்? ராவணனை குறிக்கும். நங்கட்கு அருளும்பிரான் அன்னும் ஊர் நனிபள்ளி அதே. எங்களுக்கு அருளக்கூடிய சுவாமி அவர் நனிபள்ளியில் இருக்கார். ஏனமறுப்பினோடும் எழிலாமையும் பூண்டுகந்து வானமதில்லரணம் மலையே சிலையாவளைத்தான் ஊனமில் காழிதன்னுள் உயர் ஞான சம்பந்தற்கன்று ஞானம் அருள் புரிந்தான் நன்னும் ஊர் நனி பள்ளியதே. எப்படி குறிக்கிறார் பாருங்க. ஏன் ஞான சம்பந்தரை குறிச்சிருக்காரு பாருங்க இந்த பாட்டில் சுந்தரமூர்த்தி சாமி இல்லையா? ஊனமில் காழிதனுள் உயர் ஞான சம்பந்தற்கு அன்று ஞானம் அருள் புரிந்தான் நன்னும் ஊர் அணிபள்ளி அதேன்னு சுந்தரர் ஞான சம்பந்த பெருமானாரே இதில் குறித்திருக்கிறார் இல்லையா? இதே மாதிரி அடுத்தது திருநின்றியூர்னு ஊருக்கு போக போகிறார். இந்த திருநின்றியூருங்கிற ஊரில் திருநாவுக்கரசு நாயனாரை சொல்லுவார், அவருடைய பேரை சொல்லுவார். நாவினுக்கு அரையனுக்கு 7700 பாடிய நாவினுக்கு அரையன் அங்கே சொல்லியிருப்பார். ஊனமில் காழி தன்னுள் குற்றமில்லாத காழியிலே உயர்ஞான சம்பந்தற்கு அன்று ஞானம் அருள் புரிந்தான் நன்னும் ஊர் நனி பள்ளி அது என்று சொல்லுகிறார். ஏன மறுப்பினோடு இன்னைக்கு சீர்காழியில் சம்பஸ்திராபிஷேகம் ஒரு வருஷம் ஆகுது இல்லையா? கும்பாபிஷேகம் நடந்துன்றோட ஒரு வருஷம் ஆகுது. சாமி இன்னைக்கு சம்பஸ்திராபிஷேகம் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு கோயிலில். மோர் ஊற்றி ஒரு வருஷம் ஆகிட்டா. ஏன மறுப்பினோடு எழில் ஆமையும் பூண்டு, அது பன்றி கொம்பு ஆனந்த ஆமை ஓடு இதெல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறார். வான மதிலரணம் மலையே சிலையா வளைத்தான். மதிலரணம்னா கோட்டை, வான மதிலரணம்னா பறக்கக்கூடிய அந்தர கோட்டைகளாகிய திரிபுரம். அதை எடுப்பதற்கு மேருமலையை வில்லாக வளைத்தார். அந்த சுவாமி ஊனமில் காழிதனுள் உயர்ஞான சம்பந்தருக்கு அன்றைக்கு ஞானம் அருள் புரிந்தான் அன்னும் ஒரு அணிபள்ளியதை ஞான சம்பந்தரை குறித்து பாடுகிறார். அற்புதமான குறிப்பு இல்லையா? நிறைய பாட்டு, 10வது பாட்டு. காலமும் நாள்கழியும் அணி பள்ளி மனத்தின் உள்கி கோலமது ஆயவனை குளிர் நாவல ஊரன் சொன்ன. காலமும் நாள் கழியும் நனிபள்ளி மனத்தின் உள்கி. நம்ம மனத்தை நம்ம காலத்தை எப்படி கழிக்கணுமா?
நனிபள்ளி சாமியை நினைத்து நினைத்து நம்முடைய காலத்தை கழிக்கிறோமா அப்படின்னு நினைக்கிறோமா? இப்போ வெளில போனோடனே மறந்துடுவோம் இல்லையா? காலமும் நாள் கழியும் நனிபள்ளி மனத்தின் உள்கி கோலமது ஆயவனை குளிர் நாவல ஊரன் சொன்ன அந்த பெருமானை நாவலூர் பெருமானாகிய சுந்தரமூர்த்தி சாமிகள் சொன்ன மாலை மதித்துரைப்பார். மாலைங்கிறது 10 பாட்டு இதை குறிக்கிறது. மண் மறந்து வானோர் உலகில் சாலனல் இன்பம் எய்தி தவலோகத்து இருப்பார் என்று சொல்கிறார். இல்லையா? சிவலோகத்து தவலோகம் என்று சொல்கிறார். மண்புகார் வெண்புகுவர் அப்படின்னு சொல்வார் திருத்தாய்க்காட்டில். தன்புகார் சாய்க்காட்டு தலைவன் தாள் சார்ந்தார் என்னார். அதுபோல் இங்கேயும் நமக்கு என்ன ஆகும்? மண் மறந்து வானோர் உலகில் சால நல் இன்பம் எய்தி தவலோகத்து இருப்பார் என்று சொல்லி நிறைவு செய்து கொள்கிறார். அதோடு நாம நிறைவு செய்துருவோமா?